அனைவருக்கும் வணக்கம். நான் ASTROSHANMUGAM. இந்த பதிவில் கடகராசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கான யோக பலன்களையும் பார்க்க போகிறோம். ஏற்கனவே மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசிக்கு பலன்கள் போடப்பட்டிருக்கிறது. அந்த ராசியில் பிறந்தவர்கள் அதையும் பாருங்கள். இன்றைய பதிவில் கடகராசியை பற்றிய பதிவு. புனர்பூசம் 4ஆம் பாதமும் பூசம் 1, 2, 3, 4 பாதமும் ஆயில்யம் 1, 2, 3, 4 பாதமும் கொண்ட இந்த கடகராசி, இதன் அதிபதி சந்திரன். இந்த புனர்பூச நட்சத்திர அதிபதி குரு, பூச நட்சத்திராதிபதி சனி, ஆயில்ய நட்சத்திராதிபதி புதன். ஆக இந்த ராசியில் இந்த 4 கிரகங்களும் அங்கம் வகிக்கின்றது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் 4 வித குணநலன்களை கொண்டு இருப்பார்கள். இப்பொழுது நாம் அந்த பதிவை பார்க்கலாம். கடைசி வரையில் வீடியோவை பாருங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பலன்கள் இந்த பதிவில் சொல்லப்படுகிறது. ஜாதகம் பார்க்க விருப்பப்படக்கூடியவர்கள் வெளிநாடுகளில் இருந்தாலும் சரி, வெளி மாநிலங்களிலே இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலே எங்கள் நாமக்கல் மாவட்டத்திற்கு தொலைதூர மாவட்டத்திலே இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் வாயிலாக ஜாதகம் பார்த்து பலாபலன்களை கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ளலாம். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது, ஜாதகம் இருந்தால் ஜாதகம் என்னுடைய What's app நம்பருக்கு அனுப்பி வைக்கலாம். ஜாதகம் இல்லாதவர்கள் உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் இவைகளை மிகச்சரியாக குறிப்பிட்டு அனுப்பினால் ஜாதக பலாபலன்களை கேட்டு அறிந்து தெரிந்து கொள்ளலாம்.
உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஜாதகம் பார்த்து தெரிந்து கொள்வதனால் பயணச் செலவு மிச்சம், உங்களுடைய நேரம் விரயமாவது மிச்சமாகிறது. ஜாதகம் பார்ப்பதற்காக மிக குறைந்த கட்டணம்தான் வாங்கப்படுகிறது. யாரிடத்திலும் அதிகம் வாங்குவதில்லை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரத்தில் உங்களுக்குரிய பலாபலன்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டு இந்த 9 மாத காலத்தில் ஏறக்குறைய வெளிநாடுகளிலிருந்து, வெளி மாநிலங்களிலிருந்து, தமிழ்நாட்டிலே தொலைதூர மாவட்டங்களிலிருந்து 575 பேர், குறைந்தது தினம் 3-4 பேர் என்னிடத்திலே ஜாதக பலாபலன்கள் கேட்டு அறிந்து தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். வளமும் நலமும் பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு நீங்கள் கடகராசியில் பிறந்த நீங்கள் உங்களுக்குரிய அந்த பலாபலன்களை இந்த பதிவிலே நாம் பார்த்து அறிந்து தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். இந்த கடகராசியில் ஏற்கனவே சொன்னது போல சந்திரன், குரு, சனி, புதன் இந்த 4 கிரகங்களுடைய தாக்கம் இருந்தே தீரும். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு, அதாவது அந்த சனி திசையிலோ புதன் திசையிலோ குரு திசையிலோ பலருக்கு நல்ல பலன்கள் செய்வதுண்டு, ஒரு சிலருக்கு கெட்ட பலன்கள் செய்வதும் உண்டு. அவரவர் ஜாதக அமைப்பை பொறுத்து தான் அந்த குரு திசையிலோ சனி திசையிலோ புதன் திசையிலோ யோகம் கொடுப்பதும் அதே நேரத்திலே பாதகம் தருவதும் அந்த கிரக நின்ற நிலைகளை பொறுத்து அமையும். இந்த கடகராசி பிறந்தவர்களுக்கான இது ஒரு பொது பலன். கடைசி வரையில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் இந்த பதிவில் உங்களுடைய குணநலங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் அனைத்தும் அமைந்திருக்கிறது. இப்பொழுது ஒரு சிலர் இந்த கடகராசியில் பிறந்த ஒரு சிலர் உடல் அழகை, கல்வி சிறப்பை, தெய்வ பக்தியை பெற்றிருப்பார்கள். சமூக சிந்தனை, நல்ல குணம், தெளிவான எண்ணம், தெளிந்த பார்வை, தயாள குணம், தார்மீக குணம், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். பெரியவர்களை மதிக்கும் குணம் இருக்கக்கூடியவர்கள். ஒரு சிலருக்கு உடலில் ஏதேனும் இனந்தெரியாத நோய் நொடிகள் இருந்து கொண்டே இருக்கும். காலப்போக்கிலே தெய்வ வழிபாடுகள் மூலம் அவைகளெல்லாம் மாறிவிடும். அதே போல் அமைதியாக செயல்படக்கூடிய குணம் ஒரு சிலர் பெற்றிருப்பார்கள். ஒரு சிலர் சண்டையிடும் குணம் கொண்டவர்களாகவும், புத்திசாலியாகவும், பெரும் பணக்காரராகவும், பெண்களின் நட்பை பெற்றவர்களாகவும், பெண் ஜாதகமானால் பெண் ராசியானால் ஆண்களின் நட்பை பெற்றவர்களாகவும், ஆசிரிய பணி, பல்வேறு துறைகளில் உயர் பதவி பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். ஒரு சிலர் கவலை இல்லாதவராகவும், சிரித்து பேசும் நல்ல குணம் கொண்டவராகவும், சொந்த பந்த உறவு, நண்பர்கள், தோழர்கள், தோழிகளிடத்திலே நட்பு பெற்றவர்களாகவும், கல்வி ஞானம் பெற்றவர்களாகவும், எடுத்த காரியம் முடிக்கும் எண்ணம், வல்லமை, ஆற்றல் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஒரு சிலர் பெரும் கோபக்காரராகவும், கெட்ட எண்ணம் கொண்டவர்களாகவும், கெட்ட செய்கை, கெட்ட நடவடிக்கை இருக்கக்கூடியவர்களாகவும், காமுகனாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு சிலர் ஏழ்மை, கஷ்டம், துன்பம், துயரம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். சிவந்த கண்கள், கொடூரமான பார்வை, பிறர் பொருள் மீது ஆசை கொண்டவர்களாகவும், அபகரிக்கும் குணம் கொண்டவர்களாகவும், கல் நெஞ்சம் கொண்டவர்களாகவும், கெட்ட செய்கை உள்ளவர்களாகவும், அதே நேரத்தில் பணக்காரர்களாகவும் இருப்பார்கள்.
ஒரு சிலர் சிவந்த மேனி, உருண்டு திரண்ட கண்கள், ஆச்சாரம், அனுஷ்டானம், தெய்வ நம்பிக்கை, வழிபாடு, நீதி நேர்மை, நியாயம் உள்ளவர்களாகவும் சற்று கோபக்காரர்களாகவும் இருப்பார்கள். ஒரு சிலர் கணவன் மனைவி இருவரும் சண்டைக்காரர்களாகவும் பெண்களின் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடியவர்களாகவும் தான் என்ற செருக்கு கோபம் உள்ளவர்களாகவும் செய்நன்றி மறந்தவர்களாகவும் பிறர் செய்த உதவியை உடனே மறக்கக்கூடியவர்களாகவும் கால் போன போக்கிலே நடப்பவராகவும் இருப்பார்கள். ஒரு சிலர் தகாத செயல், தகாத நட்பு, தகாத சகவாசம், புணர்தல் கொண்டவர்களாகவும் பொன்பொருள் பணம் சேர்ப்பதில் குறிக்கோள் உள்ளவராகவும் அதே நேரத்தில் அசட்டுத்தனமும் மனப்பிரமையும் உள்ளவராகவும் பெரும் செலவாளியாகவும் இருப்பார்கள். இப்படி இந்த ராசியிலே நான்கு வித குணநலங்கள் பெற்றவர்கள் இருப்பார்கள். அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி. இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் யோகமும் கிட்டிட, நோய் நொடி பீடைகள் விலகிட, என்றென்றும் வளமுடன் நலமுடன் இருந்திட இந்த ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் பார்வதி பரமேஸ்வரன், தட்சிணாமூர்த்தி குரு பகவான், சனீஸ்வரன் முனியப்ப சுவாமி கருப்பண்ண சுவாமி, மகாலட்சுமி பெருமாள், சக்கரத்தாழ்வார். இவர்களை வணங்கி வருகின்ற பொழுது அந்த ராசி அதிபதி பலம் இழந்திருந்தாலும் அல்லது புனர்பூச நட்சத்திரத்தில் குருதிசையில் பிறந்தவர்கள் அந்த குருதசை சரியில்லை என்றாலும் கூட, சிறப்பாக இருந்தாலும் கூட, சனி திசையில் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை நலமாக இருந்தாலும் சரி, அந்த நலமும் வளமும் குறைந்திருந்தாலும் சரி, அதே போல் புதன் திசையில் பிறந்தவர்களுக்கு புதன் சிறப்பு இல்லை என்றாலும் கூட, சிறப்பாக இருந்தாலும் கூட, அதனால் வரக்கூடிய அந்த நன்மைகள் மென்மேலும் பெருகவும் தீமைகள் அகன்றிடவும் மேற்சொன்ன இந்த தெய்வங்களை பார்வதி பரமேஸ்வரனை திங்கட்கிழமை நாளிலும், தட்சிணாமூர்த்தி குரு பகவானை வியாழக்கிழமை நாளிலும், சனீஸ்வர பகவானையும் முனியப்பசாமியும் கருப்பண்ணசாமியையும் சனிக்கிழமை நாளிலும், மகாலட்சுமி பெருமாள் சக்கல் தாழ்வாரை புதன்கிழமை நாளிலும் வணங்கி வர சகல ஐஸ்வர்யமும் சகல யோகமும் கிட்டிவிடும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவு.